அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நேரடி ஒளிபரப்புன்னா ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா டாபிக் பார்த்தோன்னா வாங்க பேசலாம் அப்படி தான் நான் டாபிக் போட்டிருக்கேன். வாங்க பேசலாம்னா எதை பற்றி பேசலாம்னா வருங்கால தொழில்நுட்பம், future technology பற்றி தான் பேச போகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஒரு ஃப்யூச்சர் டெக்னாலஜியில் ஒரு ஆச்சரியமான விஷயம். அது வந்து நாளைக்கு நடக்க போகிறது வந்து இப்போது என்னென்ன டெக்னாலஜி வரும், எப்படி எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணுறது தான் என்னுடைய சேனலோடைய முக்கியத்துவம். அதுதான் ஃபுல் முக்கியத்துவம் நான் கொடுத்துட்ருக்கேன். இப்போ வரைக்கும் பார்த்தோன்னா ஸ்பீட் நல்லா போயிட்டுருக்கு. இதில் வந்து நம்ம என்ன முக்கியத்துவம் பார்த்தோன்னா, இப்போ வந்து நிறைய பேர் வந்து யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க, ஆப்ஸ் ரிவ்யூஸ் நிறைய கொடுக்குறீங்க, அப்புறம் வந்து அவங்கவுங்க அவங்களுக்கு பிடிச்சது கொடுத்துட்டு வரீங்க, ரிவ்யூஸ் நல்லா ரொம்ப சூப்பராக பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. அதுக்கடுத்து இன்னும் போக போக நல்லா வர்றதுக்கு வாய்ப்பும் இருக்குது. இப்போ வந்து என்னுடைய சஜஷன் என்னன்னு பார்த்தோன்னா, நீங்கள் நிறைய பேர் ரொம்ப அருமையாக வந்து கொடுத்துட்ருக்கீங்க, என்னென்னா வீடியோஸ்லாம் கொடுத்துட்ருக்கீங்க. ஆனால் வந்து எனக்கு பொறுத்தவரைக்கும் என்ன தோணுதுன்னா, அது யாரும் தப்பாக நினச்சிக்க வேணாம், எனக்கு பொறுத்தவரைக்கும் என்ன தோணுதுன்னா மற்றவங்களுடைய ஆப்ஸு அப்புறம் வந்து மற்றவங்களுடைய ப்ராடக்ட்ஸை தான் கொடுக்குற மாதிரியோ எனக்கு தோணுது. நம்மளே ஏதாவது ஒரு ஐடியா க்ரியேட் பண்ணி, ஏன்னா வந்து ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஐடியா இருக்கும், ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு விதமான அம்சங்கள் இருக்கும். அந்த மாதிரி ப பண்ணோன்னா ஒருத்தர் குரூப்பாக பண்ணுறது, குரூப்பாக பண்ணுறது எப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு ஐடியா உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை வந்து யூடியூப்பில் போட்டிங்கன்னா யாருக்காவது உங்கள் ஐடியா வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து ஒரு ப்ராடக்டாக வெளியே கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒருத்தருக்கு வந்து ஐடியா இருக்கும், ஒருத்தனால வந்து செய்கிறதுக்கு ஐடியா இருக்கவங்கனால வந்து செய்கிறதுக்கு பண வசதி அந்த மாதிரி எதுவும் இருக்காது. ஆனால் ஐடியா அந்த அளவுக்கு நான் இருக்காதவங்க அவங்களுக்கு கே அமௌண்ட் இருக்கும், ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு சின்ன ஹிண்ட் மாதிரி கொடுத்தாச்சுன்னா போதும், அது பெரிய சேஞ்சஸ் ஏற்படும். அதுதான் வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம். கமெண்ட் செக்ஷன் என்னால் இப்போ பார்க்க முடியல, என்னன்னு தெரியல. இப்போ வரைக்கும் கமெண்ட் பா பார்க்க முடியல, யாராவது வந்திருக்காங்களான்னு தெரியல. நான் வந்து சொல்ல வேண்டிய மெசேஜ் சொல்லிடுறேன். இந்த மாதிரி வந்து பார்க்கும்போது நிறைய வந்து ideas வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும். எனக்கு வந்து இந்த மாதிரி தோணியிருக்கு, நீங்கள் யாராவது இந்த ஐடியா வச்சு யாராவது டெவலப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி தான் வந்து நான் வந்து ஒரு சில ideas வந்து நிறைய போட்டு வச்சுருக்கேன். ஆனால் இப்போ வரைக்கும் அந்த வியூஸ் எதுவும் சரியா இல்லை. Internet from sunlight, internet sunlight இப்போ என் மேலே சன்லைட் பட்டுட்டு இருக்கு, இது மூலமாக இன்டர்நெட் கொண்டு வரது எப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ப ஐடியா வந்து யூடியூப்பில் போட்டு கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் வந்து அதுக்கு சரியான வியூஸும் இல்லை, அது கமெண்ட்ஸும் பார்த்தோன்னா நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. யாரும் வந்து அதை வந்து டீட்டெயிலாக பேசலை. ஏன்னா வந்து நிறைய அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் இப்போ நேனோ டெக்னாலஜி இருக்குது, நேனோக்கு அடுத்து வர போகிறது என்னன்னு சொல்லிட்டு யாரும் வந்து இப்போ வரைக்கும் யோசிக்கவே இல்லை. யூடியூப்பில் கூட பார்த்தா யாரும் அந்த மாதிரி கண்டென்ட் வந்து போடல. ஆனால் வந்து நான் டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்தே போட்டிருக்கேன். ஆனால் இப்போ வரைக்கும் யாரும் அந்த மாதிரி எடுத்து அதை அதை இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து பார்க்கணும் அப்படின்னு யாருக்கும் தோணல. அதேமாதிரி one second full charge battery, ஒரு செகண்டில் வந்து எல்லா டைப் ஆஃப் பேட்டரி வந்து சார்ஜ் பண்ணுற ஐடியா கான்செப்ட் தான்.
அது வந்து என்னால் வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ணுற நிலமையில நான் இல்லை. அதனால் வந்து நீங்கள் யாராவது பார்த்து அதை எக்ஸிக்யூட் பண்ணி ஒரு ப்ராடக்டாக one second full charge battery, internet from sunlight, LiFi base, LiFi எப்படி ஒர்க் ஆகுது, லைட் படும்போது உங்களுக்கு இன்டர்நெட் வருது. அதேமாதிரி ஒரு சூரியனில் சூரியன் வெளிச்சம் எல்லா இடத்துலையும் படும், அந்த மார்னிங்லேருந்து ஈவினிங். அப்போ அது மூலமாக நெட் வந்துச்சுன்னா நெட்ஒர்க் ப்ராப்ளம் வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ வீட்டுக்குள்ளே இருக்கும்போது லைஃபை யூஸ் பண்ணி போகிறோம், வெளியே வந்துட்டோம்னா சன்லைட்டு. ஆனால் நைட் டைமுக்கு தான் என்னன்னு சொல்லிட்டு இன்னும் யோசிக்கல. அதை நான் சீக்கிரமாக அப்டேட் பண்ணுறேன். நைட் டைமில் வந்து எப்படி ஹை ஸ்பீட் இன்டர்நெட், அந்த ஸ்பீட் இன்டர்நெட் வந்து ஒன் பெட்டாபைட்ஸ் அளவுக்கு வந்து உங்களுக்கு இந்த இன்டர்நெட் ஸ்பீட் இருக்கும். அதில் நான் முக்கியமாக இதில் பதிவு பண்ண வேண்டிய விஷயம். அந்த மாதிரி போகும்போது ஏகப்பட்ட வந்து ஆச்சரியமான விஷயங்கள் நடக்குது. என்னால் கமெண்ட்ஸ் என்னன்னு தெரியல, bit stream வந்து கமெண்ட்ஸ் சரியாக வரல. நான் பார்த்துட்டு இருக்கேன், இல்லை யாராவது பார்க்குறீங்களான்னு கூட தெரியல. நான் வெளியே உட்காந்துட்டு இருக்கனால என்னால் கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியல. ஆனால் அப்லோட் டேட்டா மட்டும் அப்லோட் ஆகிறது மட்டும் தெரியுது. அது ஒரு இன்ஃபர்மேஷன். ஏதாவது பேக் கொடுத்தா ஓகே, அப்படியே லைவ் ஓடிட்டே தான் இருக்குது. அந்த மாதிரி வந்து இன்ஃபர்மேஷன் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியா ஏதாவது ஒரு புது ஐடியா தோணுச்சுன்னா உடனடியாக வந்து அந்த கண்டென்ட்டை வந்து அப்லோட் பண்ணுங்கள். யாருக்காவது ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எப்படி எக்ஸாம்பிள் சொல்ல போனால், ஆண்ட்ராய்டுன்னு ஒன்று வந்தது, அது வந்து ஓப்பன் சோர்ஸ், யார் வேணால் அதை வந்து கற்றுக்கிட்டே டெவலப் பண்ணலாம் அப்படின்னு வந்ததுனால தான் இப்போ வேர்ல்டுலேயே வந்து ஆண்ட்ராய்டு வந்து ஒரு சூப்பர் சாஃப்ட்வேராக இருக்குது, சுப்ரீம் சாஃப்ட்வேராக இருக்குது. அது மூலமாக வந்து புதுசு புதுசாக வந்து கண்டுபிடிச்சிட்டே வராங்க. கண்டுபிடிக்கிறத வச்சு நம்ம ரிவ்யூ பண்ணிட்டு வரோம். இந்த சாஃப்ட்வேர் இப்படி இருக்குது, இந்த சாஃப்ட்வேர் இப்படி இருக்குன்னு சொல்லி யூடியூப்ல ரிவ்யூ பண்ணிட்டு வரோம், ஏகப்பட்டதில் ரிவ்யூ ப ரிவ்யூ ப ரிவ்யூ பண்ணுறோம். அதே மாதிரி நம்மளும் வந்து பார்த்தோம்னா நமக்கு தெரிஞ்ச ஐடியாஸை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணால் நமக்கு நம்ம ஐடியா வந்து மற்றவங்க யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமாக வந்து நம்ம ஹாப்பியாக இருக்கலாம். ஏன்னா ideas வந்து நிறைய பேருக்கு கிடைக்கும், ஆனால் வந்து அதை செயல்படுத்த முடியாது. ஆனால் ideas இல்லாதவங்களுக்கு வந்து கேஷ் இல்லைன்னா செயல்படுத்த ஆற்றல் இருக்கும். அந்த மாதிரி தான் நான் சொல்லுவேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் ideas வந்து ஷேர் பண்ணுங்கள். நாலேஜ் ஷேரிங், நாலேஜ் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஒரு ஒருத்தர்கிட்ட வந்து இன்னொருத்தர்கிட்ட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாதான் அது வந்து ரொம்ப சூப்பரான நிலைமைக்கு போகும். அப்படியே க்ரோத் வந்து ரொம்ப ஸ்பீடாக க்ரோத் ஆகும். அப்புறம் வந்து இது மூலமாக வந்து எது எதெல்லாம் வந்து பற்றாக்குறையாக இருக்கோ அது வந்து சால்வ் பண்ண வழி கூட கிடைக்கும். இப்போ வந்து வாட்டர் வந்து ரொம்ப பற்றாக்குறையாக இருக்குது. அந்த டைமில் இந்த ideas வந்து ஒன்று சேரும்போது பார்த்தோன்னா தண்ணியை வந்து என்ன சொல்கிறது, சேவ் பண்ணுறது இல்லை உருவாக்குறதுன்னு கூட நம்மளால் க கற்பனை முடியாது. ஒரு தண்ணியை நம்ம உருவாக்கலாம், வாட்டரே வந்து நம்ம உருவாக்குற கேப்பபிலிட்டி கூட வர மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு கம்மியான வாட்டர் வந்து குடித்தா போதும், எனர்ஜி ஃபுல் எனர்ஜி நமக்கு கிடைச்சிரும். அவ்வளோ தம் தண்ணி வந்து ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் குடிக்க தேவையில்ல, அந்த எனர்ஜி மட்டும்தான் நமக்கு தேவை. அதனால் வந்து நம்ம அதை குடிச்சு அதை வந்து சாப்பிட்டாலும் இல்லை அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த மாதிரி இப்போ வந்து தண்ணி தான் மெயினாக இப்போ இப்போ ப்ராப்ளம். அதை வந்து ஏதாவது திங்க் பண்ணி ஏதாவது ஒரு புதுசாக வந்து கொண்டு வர பார்க்கலாம். அப்புறம் இன்றைக்கி தான் வந்து ஒரு நியூஸ், இன்னைக்கு மார்னிங் தான் ஒரு நியூஸ் கேட்டேன். இப்போ வந்து கரன்சியில் இருக்குல்ல, கரன்சியில் அந்த சில்வர் கலர் வந்து சில்வர் லேயர் இருக்குங்களா, அதை வந்து எடுத்து சன்லைட் மூலமாக சார்ஜ் பண்ணும்போது பவர் வந்து வருதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இப்போ இந்தியாவில் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டு கண்டுபிடிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு இப்போ தான் இன்னைக்கு காலையில் தான் நியூஸை பார்த்தா அப்படியே உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். அந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் நிறைய இருக்குது.
அந்த மாதிரி ஒரு பழைய அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பழைய ஐநூறுரூபா ஐநூறுரூபா ஆயிரரூபா நோட்டில் உள்ளே இருக்கிற அந்த லேயரை அந்த லேயரை எடுத்து அதை வந்து சோலார் மூலமாக சன்லைட் மூலமாக வச்சு அதை சார்ஜ் பண்ணி அதை வந்து எடுத்து பேட்டரியில் யூஸ் பண்ணி அது மூலமாக சார்ஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் புதுசாக ஒரு க இது சொல்லியிருக்காரு. அது வந்து இது வந்து ப்ராடக்டாக வரணும்னு சொல்லிட்டு கூட பிளான் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி பாசிபிள் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையில் நியூஸ் பார்த்து அதை அப்படியே உங்ககிட்ட பதிவு பண்ணுறேன். அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இப்போ என்னால் கமெண்ட்ஸ் எதுவும் பார்க்க முடியல, வெளியே உட்காந்துல ஏன் கமெண்ட்ஸ் வரலன்னு தெரியல. பிட்ஸ்ட்ரீமில் தான் நான் லைவ் பண்ணிகிட்ருக்கேன், என்னன்னு தெரியல. எனக்கு கமெண்ட்ஸும் காணோம், இல்லை யாராவது வாட்ச் பண்ணுறாங்களான்னு கூட தெரியல. ஓகே, இதுக்கு தான் நான் வந்து சொல்ல வேண்டியது நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர். நாலேஜ் வந்து மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தும். உங்களோட ideas என்னென்ன ideas சொல்லுங்க, டக்கு டக்கு டக்குன்னு நீங்கள் வீடியோ போட்டுருங்க. உங்களால் செய்ய முடிஞ்சால் நீங்கள் கட்டாயமாக செய்யலாம். உங்களால் அதை வந்து அந்த டைமில் உங்கள் ஐடியா தோணிருக்கு, அதை செய்ய முடியலன்னா மற்றவங்களுக்கு சொல்லி அதை வந்து ஷே ஷேர் பண்ணி அவங்க யாராவது ஒருத்தர் வந்து அதை கண்டுபிடிச்சி இன்னும் சீக்கிரமாக வந்து டெக்னாலஜி க்ரோத் பண்ண முடியும். எதெல்லாம் வந்து நமக்கு பற்றாக்குறையாக இருக்கோ அதை வந்து ரிலீவ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். அதனால் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இதை ஸ்டாப் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து முன்னாடி வந்து உங்களிடம் இருந்து விடைபெறுவது Gajendira Kumar என்கிற கஜாஜி. நன்றி, வணக்கம். ஸ்டாப் பண்ணுறதா பார்த்துட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம். அதே மாதிரி என்னோட டெக் கஜாஜி சேனலையும் பாருங்கள். இந்த சேனலும் ஃபாலோ பண்ணுறது இல்லாமல் டெக் கஜாஜி சேனலை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள். அது வந்து ரொம்ப இன்ஃபர்டிவ் இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். ஏன்னா டெக்னாலஜிக்கு டெக் கஜாஜி வந்து பார்த்தோன்னா ஒரு டிவைஸ் ஃப்யூச்சர், இப்போ வந்து ஃபாரினில் நடக்கிற டிவைஸ் தான் நான் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். அதில் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும், அது மூலமாக உங்களுக்கு ரொம்ப ஷைன் ஆவீங்க. அதனால தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறது. நாளைக்கு முடிஞ்சால் இன்னொரு விஷயத்தோட ஒரு லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணலாம். இப்போ வரைக்கும் எயிட் மினிட்ஸ் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் நாளைக்கு வந்து இன்னொரு புது லைவ் ஸ்ட்ரீமிங்கில் நம்ம வந்து பார்ப்போம். இன்னும் வந்து ஹை குவாலிட்டி பண்ண பாருங்க. இப்போ மார்னிங் பண்ணால் செம்ம சக்கையாக இருக்குது நெட்டு. அதனால் நாளைக்கு மார்னிங் இன்னும் ஹை குவாலிட்டியில் சிக்ஸ்டி ஃப்ரேம்ஸ் பர் செகண்டில் நான் கட்டாயமாக பண்ணுறேன். இப்போ தேர்ட்டி ஃப்ரேம்ஸ் பர் செகண்டில் பண்ணிகிட்ருக்கேன். டூ எம்பிபிஎஸ் ஸ்பீடில் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா செம்ம ஸ்பீடாக இருக்குது, எந்த வித இன்டர்நெட் ஆகலை. நான் உட்கார இடம் வந்து செம்ம சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது, அருமையான நெட் ஸ்பீட். நன்றி, வணக்கம்.